ரெட் கலர் கேப்சிகம் வச்சு ஒரு டிஷ் ஒன்று பண்ணலாம். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நம்ம போட்டிருக்கோம். இதில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். இதை நம்ம சால்ட்டு போட்டுடலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நீங்கள் ரெட் கலர் கேப்சிகம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இந்த ஆம்லேட்டை இதுக்குள்ளே நீங்கள் ஊற்றிடலாம். இந்த பேஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே இதில் நீங்கள் தொட்டு இதை மூடி வச்சிடலாம். இதில் நீங்கள் இதை அப்படியே வச்சு வேக வச்சிடலாம். இப்போ மூடி போட்டுடலாம். இது வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ அந்த கேப்சிகம் வேகட்டும். அதுக்குள்ளேயும் மசாலா நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம தக்காளி போட்டிருக்கோம். பூண்டு சின்ன சின்னதாக இருக்கிறனால ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நாம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் ஒரு பிரியாணி இலை சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஏலக்காய். இதோட நம்ம அரைச்சோம் இல்லையா, அரைச்ச விழுதுகளை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடலாம். காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, அதாவது குழம்பு மிளகாத்தூள். இதை நம்ம இப்போ நல்லா இதை கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாம் நெடியெல்லாம் போகட்டும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கட்டும், அது வேகட்டும், பார்க்கலாம். இப்போ இந்த கேப்சிகத்தை நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம இட்லி குக்கரில் வேக வச்சோம் இல்லையா, அந்த கேப்சிகம் இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இதை நீங்கள் எடுத்தாலும் எடுத்துடலாம், போட்டாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்காக எடுத்துட்டோம், உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக. இதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிடுங்க. இதில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பாத்தி இதில் நம்ம இப்படி போட்டுடலாம். இந்த சப்பாத்தி போட்டு இதை நாம இப்போ மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நாம பார்க்கலாம். இப்போ நாம இதை நல்லா நல்லா வெந்திருக்கு. வெந்த நம்ம இதை இப்போ நல்லா உடச்சி விட்டுடலாம். இது இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், கேப்சிகத்தோட ஃப்ளேவர், இந்த எக்கோடது. இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா கலந்துக்கோங்க. இது சூப்பரான சில்லி சில்லி சிக்கன் சாப்பிட்ட ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு இதில் கிடைக்கும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ இதை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா வெந்திருக்கு கேப்சிகம். நீங்கள் இதை ஒரு குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டீங்கன்னாலும் இந்த கேப்சிகம் வெந்துடும். இட்லி பானையிலும் வேக வச்சுக்கலாம். இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். சுவையான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெடி அப்படின்னு பார்க்கலாம்.
A few moments later.
இப்போ சூப்பரான கேப்சிகம், இது வந்து சில்லி சிக்கன் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க.